இடம் தூய்மை செய்யும் பொருட்டாக புனித நீர் வழிபாடு செய்யப்படுகிறது. ஆரூரமன்னரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. குரு வழிபாடு. திருச்சிற்றம்பலம் பூழியர்கோன்
வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசைக் கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் தாள் போற்றி.
தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராணக்கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. தெளிவு குருவில் திருமேனி காண்தல் தெளிவு குருவில் திருநாமம் செப்பல்.
தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. கல்லாழில் புடை அளந்து நான்மறை ஆறங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வர்க்கும் வாய் திறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவ தொடக்கை வாழ்வான்.
எல்லாம் உடையான் குருவாகி இங்கு எனது அல்லல் அறுத்தான் என்று உந்தி பெற அவன் தாள் தொழுவாம் என்று உந்தி பெற அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொலைவு பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கையர் புலவரான் மேத்திட படை ஒருத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி. தேயன்ன புறச்சமய.